Hello childrens, welcome to Aksa study studio. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நான்கு எழுத்து சொற்கள். சிங்கம்,
சிங்கம்,
அரசன்,
அரசன்,
ஓட்டம்,
ஓட்டம்,
குழந்தை,
குழந்தை,
நீச்சல்,
நீச்சல்,
எறும்பு,
எறும்பு,
பருந்து,
பருந்து,
மிளகாய்,
மிளகாய்,
பேருந்து,
பேருந்து,
காவலர்,
காவலர்,
ஆட்டம்,
ஆட்டம்,
சூரியன்,
சூரியன்,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
நாற்காலி,
நாற்காலி,
பப்பாளி,
பப்பாளி,
தக்காளி,
தக்காளி,
இதயம்,
இதயம்,
கிரீடம்,
கிரீடம்,
ஊடகம்,
ஊடகம்,
தங்கம்,
தங்கம்,
ஆப்பிள்,
ஆப்பிள்,
இளநீர்,
இளநீர்,
அண்ணன்,
அண்ணன்,
சிறுவர்,
சிறுவர்,
உலகம்,
உலகம்,
நடிப்பு,
நடிப்பு,
கப்பல்,
கப்பல்,
அஞ்சல்,
அஞ்சல்,
விமானம்,
விமானம்.
கட்டில்,
கட்டில்.
தேங்காய்,
தேங்காய்.
மஞ்சள்,
மஞ்சள்.
ஊஞ்சல்,
ஊஞ்சல்.
இல்லம்.
இல்லம்.